ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு கண்காட்சி வச்சிருக்கிறாங்க மாணவர்கள்லாம் சேர்ந்து. அப்போ ஒரு ஒவ்வொன்றா சின்ன சின்னதாக வச்சுருக்கிறாங்க. அதில் ஒரு ஆசிரியரை கூப்பிடுறாங்க மாணவர்கள், ஐயா வாங்க, நாங்கள் ஒரு வித்தியாசமானது வச்சுருக்கோம். என்னப்பா வச்சுருக்க, வாங்கய்யா அப்படின்னு சொல்லி உள்ளே கூட்டு போயிருக்காங்க. ஏதோ 3 பெட்டி வச்சுருக்கிறாங்க. ஒரு பெட்டியில் மேலே எழுதியிருக்காங்க, இதற்கு உடம்பெல்லாம் விஷம் அப்படின்னு எழுதியிருக்காங்க. ஒன்றில் இதற்கு கொடுக்கில் விஷம் அப்படின்னு எழுதியிருக்காங்க. இன்னொன்று இதற்கு நாவில் விஷம் அப்படின்னு எழுதியிருக்காங்க. இவர் மூணையும் பார்க்குறாரு. இதற்கு நாவில் பல்லில் விஷம் அப்படின்னு போட்டதை திறந்து பார்க்குறாரு. உள்ள ஒரு பாம்பு படம் இருக்குது. அடுத்து இதுக்கு உடம்பெல்லாம் இதுக்கு கொடுக்கில் விஷம்னு போட்டதை திறந்து பார்க்குறாரு. அங்கே ஒரு தேள் படம் பெருசாக வச்சுருக்கு. கரெக்டு, தேளுக்கு கொடுக்கில் விஷம். மூணாவது அந்த பெட்டியில் தான் இதுக்கு உடம்பெல்லாம் விஷம்னு எழுதியிருக்கு. இப்படி ஒரு மிருகம் என்னப்பா இருக்குது அப்படின்னு திறந்து பார்க்குறாரு. ஒரு கண்ணாடி இருந்திருக்கு. ஆசிரியருடைய முகமே அதில் தெரிஞ்சிருக்கு. இப்போ யாருக்கு உடம்பெல்லாம் விஷம்? ஆசிரியருக்கா? மனிதனுக்கு.